இவங்க தாங்க என்ற புள்ள ரிதன்யா. இருபத்தி ஏழு வயசு தான் ஆகுது. ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் நம்ம கூட தான் இருந்தா. இப்போ இந்த உலகத்தை விட்டே போயிட்டா. காரணம், சில பணவெறி பிடிச்ச மிருகங்களாலையும் வரதட்சணை வெறி பிடிச்ச ஜந்துக்களாலையும் கொடுமைகளை அனுபவிச்சு தனியாக காரில் சூசைட் பண்ணி இறந்துட்டா. ஈஸ்வரமூர்த்தி, சித்ராதேவி, கவின்குமார் இந்த ஒரு வரதட்சணை வெறி பிடிச்ச குடும்பத்துக்கு தான் என்ற பிள்ளைய ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். பிரம்மாண்டமாக ரெண்டே கால் கோடி ரூபாய் செலவில் ஐநூறு சவரன் நகை போடுறதாவும் எழுபது லட்ச ரூபா மதிப்புள்ள வால்வோ காரை வாங்கி கொடுத்து, அது போக சீரு சனத்தையெல்லாம் கொடுத்து என்ற புள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். என்ற சூழ்நிலை அப்போது ஐநூறு சவரன் போட முடியல, முந்நூறு சவரன் தான் போட்டேன். ஆனால் அந்த இரநூறு சவரன் என்ற பிள்ளையோட வாழ்க்கையவே எடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா அப்போவே அந்த கடன் உடனே வாங்கி நான் போட்டிருந்திருப்பேன். அப்படி போடாததுக்கு எனக்கு இப்போ கிடைச்ச பரிசு என்ற பிள்ளையோட மரணம். அப்பா மன்னிச்சிருங்க, அம்மா என்னை மன்னிச்சிருங்க, இவன் கூட என்னால் வாழ முடியாது, இவனை விட்டுட்டும் வேற ஒரு புது வாழ்க்கைக்கும் நான் தயாராக இல்லை, எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு ஏழு வாய்ஸ் மெசேஜ் என் புள்ள அழுது கதறி எவ்வளவு மன உளைச்சல் ஏற்படுத்தியிருந்தா எனக்கு அதை போட்டிருந்திருப்பான். எவ்வளவு உடல் அளவிலான கொடுமைகளையும் மன அளவிலான கொடுமைகளையும் அந்த குடும்பம் என் பொண்ணுக்கு கொடுத்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவளுடைய அந்த வாய்ஸ் மெசேஜில் எனக்கு எவ்வளவு கொடுமைகளை அவ அனுபவிச்சிருப்பான்னு உணர முடியுது. அதுக்கு பரிசு என் பிள்ளையோட உயிர் போயிருச்சு. போனது என் பிள்ளையோட உயிர் மட்டும் இல்லை, அவளுடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டான். யாருக்கும் இனிமேல் என்னால் எந்த தொந்தரவும் வராது, யாரும் இனிமேல் என்னை காப்பாற்றவும் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டே போயிட்டான். என்னை காப்பாற்றணும்னு நினச்சாலும் என் பிள்ளையை நான் என்னால் காப்பாற்ற முடியாது. போயிட்டா போயிட்டான். அந்த இரநூறு சவரன் நகை போட்டிருந்தா என் புள்ள சந்தோஷமாக உயிரோடு இருந்திருப்பாளா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த இரநூறு சவரனை கொடுத்துருந்தேன்னா அவங்க குடும்பத்துடைய கௌரவம் காப்பாற்றப்பட்டிருக்கும், மான மரியாதை நிலைநாட்டப்பட்டிருக்கும். இவ்வளோதான் நடந்திருக்கும். என் புள்ள வேற விதமான சில கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல இருக்கும். இன்னமும் கல்யாணத்துக்கு ஜாதி பார்க்குறாங்களான்னு கேட்டால் பார்க்குறாங்க, மதம் பார்க்குறாங்களான்னு கேட்டால் பார்க்குறாங்க, வரதட்சணை கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கேட்குறாங்க, புது பேரில் கிஃப்ட் அப்படிங்கிற பேரில் கேட்குறாங்க. இன்னமும் நம்ம நாடு முன்னேறவெல்லாம் இல்லை இந்த மாதிரி விஷயங்கள்ல. வேறு விஷயங்கள்ல முன்னேறுதோ இல்லையோ அது எனக்கு தெரியல. ஆனால் இந்த விஷயங்கள்ல பின்னோக்கி தான் போயிட்டு இருக்குது. இத்தனையும் எதுக்காக தெரியுமா? குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காகவும் மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காகவும். அந்த கௌரவம் வந்து நம்ம வாங்கக்கூடிய வரதட்சணையிலையோ இல்லை புது பேர் கிஃப்ட்லேயோ இல்லை ஜாதி பார்த்தோ மதம் பார்த்தோ வரது கிடையாது. நம்ம கல்யாணம் பண்ணி நடத்துகிறோம் இல்லையா அந்த குடும்பம், அதில் தான் இருக்குது அப்படிங்கிறது இன்னும் சில குடும்பங்களுக்கும் சில ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்க யாருக்கும் புரியறதில்லை. வாழ்க்கையை ஒரு தடவை போச்சுன்னா மறுபடி வராது, புரிஞ்சுக்கங்க. நான் இந்த ஒரு சூழ்நிலையில் அவங்கள மட்டும் தப்பு சொன்னால் அது சரியாக இருக்காது. என் மேலேயும் தப்பு இருக்குது. என்னுடைய வெட்டி வரட்டு கௌரவத்துக்காகவும் பணம் காசு ஆஸ்தி அந்தஸ்து இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் என் புள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன்னா அவள் சந்தோஷமாக இருப்பா அப்படிங்கிற நினப்பாலையும் நான் இப்படி ஒரு வாழ்க்கையை அவளுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்தேன். ஆனால் அதுக்கு எனக்கு கிடைச்ச பரிசு அவளுடைய மரணம்.
ஒருவேளை நான் இந்த வெட்டி வரட்டு கௌரவத்தையும், இந்த பணம், காசு, ஆஸ்தி அந்தஸ்து அப்படிங்கிற அந்த ஆசையும் ஒதுக்கி வச்சுக்கிட்டு, என் புள்ள பணம் காசு இல்லாத வீட்டுக்கு போனாலும் சந்தோஷமா இருப்பா, பையன் நல்லா இருப்பானா, பையன் நல்ல பையனா இருக்கானா அப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணியிருந்தேன்னா, இந்நேரம் என் புள்ள உயிரோடு இருந்திருக்கும். இது மூலியமா நான் உங்க எல்லாத்துக்கிட்டையும் கேட்டுக்கிறது, பையன் நல்லா இருக்கானா, பொண்ணு நல்லா இருக்கானா அப்படின்னு பர்சனாலிட்டி வச்சு மட்டும் டிசைட் பண்ணாதீங்க. கேரக்டரை வச்சு டிசைட் பண்ணுங்க. பணம் காசு இருக்குதோ இல்லையோ, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, நல்ல பையனாக இருக்கானா, நல்ல பிள்ளையா இருக்குதான்னு மட்டும் பாருங்க. இதுக்கு மேலே வேற எதையுமே பார்க்க வேண்டாம். நான் இதை தாழ்மையான வேண்டுகோளாக கேட்டுக்கிறேன். உங்கள் பையனும் சரி, உங்கள் பொண்ணும் சரி சந்தோஷமா இருப்பாங்க. அப்படி ஒரு வாழ்க்கையை நீங்கள் அமைச்சு கொடுத்தீங்கிற பட்சத்தில். நன்றி.